அனர்த்தம் நடந்த இடங்களை பார்க்கக்குள்ள கண்டி மாவட்டத்தில் தான் மிகப்பெரிய அளவுக்கு அனர்த்தம் நடந்திருக்கு.
வெக்கேஷன் வந்துட்டு போய் 3 மாசம், 3 மாசத்துல வந்து அந்த அடுத்த நாள் நீங்க வந்த மாதிரி.
அந்த வந்த உடனே நடந்த பிரச்சனை. அப்ப என்ன நிலை எப்படி இருந்துச்சு?
உத்தியோகபூர்வமான அறிக்கைகளும் இடுவதற்காக வேண்டி அரசு அதிகாரிகள் வர இருக்கின்றார்கள். பள்ளி வாயிலையும் பௌத்த விகாரையிலும் இருந்தவர்களை அங்கு இப்போது உறவினர்களிடமும் வாடகை வீட்டுக்கும் அனுப்பிவிட்டோம்.
கண்டி மாவட்டத்தில் இதுதான் மிகப்பெரிய அளவில் இந்த மண் சரிவு நடந்த ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் மக்கள் அதிகமாக இந்த பிரதேசத்தில் அதிக அளவில் இருந்தாலும் இந்த அனர்த்தம் நடந்த இடத்துல மிக குறைவானவர்களும் இல்லை என்று தான் சொல்ல வேணும். ஆனால் அந்த இருந்த பகுதி, அந்த நிலப்பகுதிகள் அவ்வளவும் ஒரு தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் சொல்லப்படுது பலர் பலர் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. சிலர் 150 குடும்பம் என்று சொல்லப்பட்டுச்சு, சில பேர் 200 பேர் மகத்தான காலமான என்று சொல்லிச்சு. ஆனால் அப்படி என்ன உறுதியான கருத்துகள், உண்மையான கருத்துக்களை நாங்கள் தேடி பிடிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து கோல் எடுத்த வகையில் இந்த ரம்புக்கல பள்ளிவாசலினுடைய தலைவர் இருக்கார். அங்கே தான் உண்மையான தகவல்களை பெற முடியும். அதற்காக நாங்கள் டெலிஃபோன் தொலைபேசியோட தொடர்பு கொள்கிற நேரத்தில் நீங்கள் நிச்சயமாக வாங்க, எங்களுக்கு ஒரு விஷயங்களை எல்லாம் உண்மையாக உள்ளபடி சொல்கிறோம் என்று சொன்னார். அதுக்காக வேண்டி நாங்கள் இந்த இடத்த நோக்கி போகிறோம். அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜும்மா டைமில் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். சிலர்களை நாங்கள் பார்த்த வகையில் சிலர்கள் இந்த பதிவுகளை இந்த நிலைகளை சொல்கிறதுக்கு மிகவும் கவலை அடைகிறாங்க. ஏனெண்டா இவ்வளவு உடைமைகள் உயிர்கள் இழந்தும் நாங்கள் என்ன பேட்டி கொடுக்கணும்? சில மீடியாக்களில் பொய்யான தகவல்களை அவ்வப்போது சொல்கிறாங்க. 200 பேர் ரெண்டு, 300 பேர் ரெண்டு அதிக அளவு இழக்கப்பட்டனர் சொல்கிறாங்க. அதுக்காக வேண்டி தான் நாங்கள் உடனடியாக தலைவர் சொன்னால் அவர் உண்மையாக இருக்கும், அது சரியாக இருக்கும் என்று தான் அவரை நாடி தேடி போகிறோம். ஆனால் அந்த நடக்கிற வழியெல்லாம் பார்க்கக்குள்ள அது உண்மையிலேயே இந்த வீதிகளும் வந்து பெரிய பிளவுபட்ட மாதிரி தான் இருக்குது. இந்த மண்கள் எல்லாம், இந்த கட்டடங்கள், இதில் இருந்த இந்த பாலங்கள் கூட மிக அப்படியே ஒரு ஒரு கவுண்டியால் அப்படி தள்ளி வச்ச மாதிரி அப்படி அழுத்தம் கொடுத்துருக்கு இந்த மண் சரிவு. ஆகவே இப்படியான நிலைகள் இன்னும் வராமலுக்கு நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான இறைவனை பண்றோம். என்னடா இதுல தமிழர்கள், முஸ்லீம்கள், சிங்களவர்கள், பேகர்கள் என்று எல்லாரும் இந்த நாட்டில பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே நாங்கள் அதை பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் ஒன்று இருக்குதான். இதில் மிக முக்கியமாக பாதிக்கப்பட்டார்கள் இன்னும் நாங்கள் இதால் இப்படியான மண் சரிவுகளை நாங்களும் பாதிக்கப்படுவோமா, இல்லாட்டி இந்த உயிர்கள் எங்களை போயிருமா, எங்களோட உடைமைகள் போயிருமா, தப்பினாக்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்றதுக்கு நாம் இல்லாமலுக்கு அவங்களுக்கு ஒரு மனநல சிகிச்சை அளிக்கிறதுக்கு அரசாங்கம் முன் வந்திருக்கு. அதுக்குரிய இலக்கங்களும் நான் அதை அந்த போனில் முன் டயலில் போடுவேன்னு அதை பார்த்துக்கொள்ளுங்க. அந்த இலக்கத்தோட தொடர்பு கொண்டு ஆண் பெண் இருபாலரும் அதை பேசலாம். அதை வந்து 24 மணி நேரமும் அந்த சேவை இருக்குது. அந்த சேவையில் நாங்கள் பேசிக்கொள்ளலாம். வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரகசியங்கள் மிக அழகாக பேணப்படும். நான் கூட அந்த இலக்கத்துக்கு சும்மா டயல் பண்ணி பார்த்தேன். மிக அழகாக இங்கிதமாக பேசுகிறாங்க மனநல வைத்திய நிபுணர்கள். ஆகவே நாங்கள் அதன் மூலமாக அந்த டெலிஃபோன் மூலமாக நாம் ஓரளவு நம்மளுக்குள்ளே சிந்திச்சு நம்மளுக்குள்ளே நோய்களை உருவாக்காமலுக்கு நாம் நிம்மதியை அடைய வேண்டிய காலகட்டம் இருக்கு. ஆகவே எல்லாருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்திப்பதன் மூலமாக நாங்கள் உண்மையிலே ஓரளவு விடை காணலாம். இன்றைக்கு ஜும்மாவுக்கு பிறகு நாங்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்தோம். அதில் லுக்குமான் ஹாஜியார் இருந்தாங்க, மற்ற ரவிஸ் ஹாஜியாரும் நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட தான் இந்த உண்மையான உறுதியான தகவல்களை பெற முடியும். இங்கே சொல்கிறாங்க, நாங்கள் கேள்விப்பட்ட வகையில் அங்கே 150 பேர் மகத்தானு சொல்கிறாங்க, இல்லாட்டி 100 பேர் மகத்தானு சொல்கிறாங்க. ஆகவே அந்த தகவல்களை அவர் தான் உண்மையான சொல்ல முடியும். இப்போ நிலைமைகள் எப்படி இருக்கு, எந்தெந்த குடும்பங்கள் இங்கே இருக்கிறாங்களா, எப்படி இருக்கிறாங்க என்பதை பற்றியெல்லாம் சொல்ல போகிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ இதில் இப்போ நிலைகள் எப்படி இருக்கு ஹாஜியார்? இப்போ உள்ள அந்த இப்போ நடந்து இந்த மண் சரிவு நடந்து ஏறத்தாழ ஒரு 10 நாள் 12 நாளா 14 நாளாக போயிட்டு இப்போ இதன் பிறகு இந்த நடந்த சம்பவம் எப்படி என்று கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்க மக்களுக்கு.
இது ரம்புக்கலை என்ற ஊர் வந்து கண்டி மாவட்டத்தில் அக்குர்ண பிரதேச சபைக்குட்பட்ட அக்குர்ண பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து 29ஆம் தேதி இரவு நள்ளிரவில் தான் இந்த மண் சரிவு ஏற்பட்டது. இதில் வந்து முழுமையாக 29 பேர் ஷஹீதானார்கள். அவர்களை நாங்கள் ஷஹீத் என்ற பிரகடனம் செய்திருக்கிறோம் ஜும்மா பள்ளியினுடைய வகையில். அவர் உண்மையிலே அல்லாஹ்வின் பாதையிலே மண்ணில் சிக்குண்டு மரணித்தவர்கள் தான். அந்த வகையில் இதற்கு புறம்பானதெல்லாம் பொய்யான நியூஸ். அதே போன்று வீடுகளும் சுமார் 40 வீடுகள் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கின்ற மண்ணுடன் புதைந்திருக்கிறது. சில வீடுகள் வாழ முடியாத அளவுக்கு 40 வீடுகள் இருக்கின்றது. இதே போன்று சுமார் 75 வீடுகளுடைய மண் சரிவு வெடிப்புகள் மூலம் வாழ முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நாளைக்கு அதுக்கு ஒரு உத்தியோகபூர்வமான அறிக்கைகளும் விடுவதற்காக வேண்டி அரசு அதிகாரிகள் வர இருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான நிலவரம்.
இப்ப எத்தனை மக்கள் இங்க மிகுதியாக எத்தனை மக்கள் வெளியேறங்கி இருக்கிறாங்க?
எல்லாம் சுமார் 600 மக்கள் அளவில் அதாவது பாதிக்கப்பட்டார்கள். தற்போது அவர்களையும் நாங்கள் அவர்களுடைய வாடகை வீட்டு அமைப்பிலையும் உறவினர்கள் வீட்டுகளிலும் பள்ளி வாயிலையும் பௌத்த விகாரையிலும் இருந்தவர்களை அங்கு இப்போது உறவினர்களிடமும் வாடகை வீட்டுக்கும் அனுப்பிவிட்டோம்.
இதுல உங்களோட உறவினர்கள் யாராவது எப்படி உங்களோட குடும்பங்கள் சார்பாக என்ன மாதிரி?
எனது குடும்பத்தை சேர்ந்த 7 பேர்கள் இதில் வஃபாத்தானார்கள், ஷஹீதுகள். என்னுடைய கூட பிறந்த நானா, மூத்த நானா, அவருடைய ஒய்ஃப், அதே போன்று அவருடைய மகளுடைய மகன் ஒருவர், அதே போன்று எங்களுடைய தாத்தா, மச்சான், மகள்மார் 2 பேர், எல்லாம் 7 பேர் மரணித்திருக்கிறாங்க.
இப்ப இதுல வந்து அரசாங்கத்துல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கல, வெளியூர்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து ஏதாவது உதவிகள் என்ன மாதிரி பெற்றுக்கொள்ள நீங்க பாக்குறீங்க, முயற்சி எடுத்து?
உண்மையாக சொல்வதென்றால் முழு உலகத்திலிருந்தும் எங்களுக்கு உதவினார்கள் எல்லா வகையிலும். அதாவது உறவினர்களுக்கு இங்கு அறிவித்து அவர்களும் வந்தார்கள். அதே போன்று இந்துக்கள், விசேடமாக பௌத்த பிக்குமார்கள், தலதா மாளிகை உட்பட எல்லோரும் எங்களுக்கு உதவி பண்ணினார்கள். சாப்பாடுகள் பார்சல் மூலம் கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி நிதி உதவிகள் செய்தார்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிப்பதற்கு தலைவர் என்ற வகையிலே கடமைப்பட்டிருக்கேன். மிகவும் நன்றி அவர்கள்.
ஹாஜியாரை பொறுத்தவரையில அவங்களோட நிலைகள் எப்படி, உங்களோட குடும்பங்களும் பாதிக்கப்பட்டதா?
நள்ளிரவு 12:30 மணி நான் தூங்கிக் கொண்டிருக்க போது எனக்கு யாரோ தட்டுற மாதிரி ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சு. எழும்பினோம். எழும்பி பார்க்குற நேரம் நான் எழும்பி வைஃப் ஹவுஸ்க்கும் அனுப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் ஒன்று வந்துச்சு, பெரிய பாரிய சத்தம். இந்த சத்தத்தோடு நானும் நடுவில் நின்றேன். எங்களை வீடெல்லாம் நான் சொன்னேன் அழிஞ்சிட்டு போதும். நான் அதோட களிமா சொன்னேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு. வெளியே பார்த்தா பெரிய கல் ஒன்று வந்து விழுந்துச்சு எங்கள் வீட்டுக்கு சைடில். எங்களோட வீட்டை அப்படியே உம்மா மகள் மீந்த ஏரியா அப்படி ஃபுல்லாக அழிச்சிச்சு. அதுக்கு பிறகு நாங்களே வெளியே ஓடி எங்களை கதவு திறந்து வச்சிருந்துச்சு. எங்களோட ரூம் எங்கள் வெளி கதவும் திறந்துருந்துச்சு, கேட் கதவும். நள்ளிரவு சரியாக 12:30 மணி. எங்கள் வீட்டில் எங்கள் உம்மாவும் மகளும்.
எங்களோட மகளும்.
இதுல இப்ப உங்களுக்கும் உரிய உதவிகள் என்ன அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டுச்சா?
இன்னும் இதுக்கு பிறகு வரல. எல்லாம் மார்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒன்றும் கிடைக்கல.
இப்ப 1 கோடி ரூபாய், 50 லட்சம், 25 லட்சம் அப்படியாண்டு பிரிச்சு பிரிச்சு தராங்க. அதுல உங்களுக்கு என்ன வகையில?
ஒரு கட்டம் இன்னும் இது வர வரல.
இது அப்புறம் வரும்ன்றாங்க, எப்படியோ தெரியாது.
எல்லாம் மார்க் பண்ணிக்கிறோம், எழுதி கொண்டு போகிறாங்க. இது வரங்காட்டியும் ஊரால் தான் எங்களுக்கு சாப்பாடு தந்து கொண்டிருக்கிறாங்க. நான் இப்போ ஒரு வீட்டில் இருக்கிறோம் கூலிக்கு. எங்களை கூலி ரெண்டு வீடும் அப்படியே இதாகிடுது,
அப்படியே அழிக்கப்பட்டாச்சு.
அழிக்கப்பட்டு.
வெளிநாட்டிலிருந்து வந்த சொல்லப்படுது. நீங்க வெளிநாட்டிலிருந்து வந்தா
நான் வந்து வெக்கேஷன் வந்துட்டு போய் 3 மாதம், 3 மாதத்துல வந்து அந்த அடுத்த நாள் நீங்கள் வந்த மாதிரி.
அந்த வந்த உடனே நடந்த பிரச்சனை. அப்ப என்ன நிலை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லைன்னா இப்படித்தான் எல்லாம் பள்ளியில் தான் இருந்தாங்க. வீடு இல்லை, பிள்ளை குட்டியெல்லாம் பள்ளியில் தான் இருந்தாங்க. அவங்கள சந்திச்சே பள்ளியில் வந்து தான் வாரத்துக்கு மிச்சம் கஷ்டப்பட்டு தான் வந்த இந்த ஏரியாவுக்கு எல்லாம் இருக்காங்க.
இல்ல பாதிக்கப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன அப்ப இதை பார்த்து பார்த்து எங்களுக்கெல்லாம் ஒரு இதை போல வருமா, அல்லது எங்களுக்கும் நாங்களும் அழிஞ்சு போயிடுவோமா, நாங்களும் எங்கட வீடை இழந்துருவோமா, அல்லது எங்களோட சொத்து சுகமா இழந்துருவோமா, எங்களோட உடலை உடைமைகளை எல்லாம் இழந்துருவோமா, இதெல்லாம் ஒரு கஷ்டப்படுவாங்க.
ஒரு படிப்பு மக்களுக்கு ஒரு படிப்புனா தான் இது பார்த்து கட்டணும்.
அதுக்கு இப்ப மனநல மருத்துவம் போட்டு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு அடிச்சு நாங்க லேசா பேசிக்கொள்ளலாம். அதாவது 1925. இன்னொரு நம்பர் இருக்கு 1333. அந்த இலக்கத்தோட தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம்னா அவங்கக்கிட்ட, அதாவது அந்த பாதிக்கப்பட்டாக்களுக்கு எதுவும் ஒரு பிரச்சனையான்னு சொன்னாலும் சும்மா நாம எல்லாத்தையும் வச்சுக்கு மனதில் அளவுல கஷ்டப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல.
சரி.
அதை வந்து அவங்கள்ட்ட சொன்னா 24 மணி நேரமும் அது டெலிஃபோன் வசதி அங்க இருக்கு. இரவு பகலா வேலை செய்து என்ன விஷயம்னாலும் நம்ம வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அங்க சொன்னா அவங்க அதுக்குரிய தீர்வுகளை சந்தோஷமா தருவாங்க, நாம பெற்றுக்கொள்ளலாம். நாங்க இழந்தவர்களுக்காக நம்மளுக்கு எத்தனை பேர் இப்ப இழந்திருக்கீங்க?
ரெண்டு பேரும் மாமி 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 மாமி
2 பேர். நம்மள மொத்தமாக
29.
29
29 இருக்கும். நாங்க எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம்.
வீடு.
அதுபோல இலங்கையிலேயும் ஏறத்தாழ 700 கிட்டத்தட்ட வந்திருக்கு. அந்த அவர்களுக்கு எல்லாம் சேர்ந்து நாங்க பிரார்த்தனை செய்வோம். இலங்கையர் தினம் என்ற ஒரு தினத்தை அரசாங்கம் அறிவித்திருந்துச்சு. அது வந்து இந்த மாதம் டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு 12, 13, 14 ஆகிய நாட்களில இந்த இலங்கையர் தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்று அரசாங்கம் அறிவித்திருந்தது. அதுல எல்லா இன மக்களும் சகல சௌபாக்கியங்களுடையும் சாதி இன மத வேறுபாடுகள் இல்லாமலுக்கு எல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளைகளாக எண்ணி அந்த தினம் கொண்டாடப்பட வேண்டும். கொழும்புல அந்த மாநகர சபை எல்லையோட சேர்ந்த மாதிரி கடை தொகுதிகள், கலாசார நிலையங்கள், இன்னும் ஏராளமான விஷயங்கள் அந்த கொண்டாட்டத்தில் கொண்டாடப்பட வேணும். அதுக்காக வேண்டி அரசாங்கம் உடனடியாகவே 300 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கிச்சு. அது இவைகளுக்கெல்லாம் ஒதுக்கி சந்தோஷமாக சகல சௌகரியங்களும் மக்கள் வாழ வேணும் என்ற நோக்கம்தான் அது. இதுல மிக முக்கியம் என்னன்னா, இந்த 300 மில்லியன் ரூபாயும் இப்போ அனர்த்தம் ஏற்பட்டுச்சு. இந்த அனர்த்தத்துக்கு அந்த காசை உடனடியாக அரசாங்கம் அங்கே ஒதுக்கி அனர்த்தம் நடந்த இடங்களுக்கு. ஏனண்டா அனர்த்தம் நடந்த உடனே ஒரு ஜனாதிபதி கண்ணீர் விட்டு அழுதது நான் பார்த்தேன் சோசியல் மீடியாவில். உண்மையிலே எங்களுடைய ஜனாதிபதி, இப்போதைய ஜனாதிபதி மாத்திரம்தான். இதில் இந்த 300 மில்லியனும் மக்கள் பகிர்ந்தளிச்சு இந்த விடயங்களை எல்லாம், இந்த மண் சரிவுகள், வெள்ள அனர்த்தங்கள், இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க சொல்லி அரசாங்கம் அதை கேன்சல் பண்ணி இதை செய்ய போகிறாங்க. இப்போ நாங்கள் அதிகமான இடங்கள்ல போய் பார்க்கக்குள்ள அங்கே தமிழர்கள் முஸ்லீம்கள வீட்லையும், முஸ்லீம்கள் தமிழர்கள வீட்லையும், பௌத்தர்கள் இந்த கோயில்கள்லையும் நின்று ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் அவங்களோட விடயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து அவங்களோட வீட்டில் போய் கழுவுறதும் துப்புரவு செய்கிறதும், தமிழர்கள் முஸ்லீம்கள வீட்லையும், முஸ்லீம்கள் தமிழர்கள் வீட்லையும் அவங்களோட அந்த விடயங்களை எல்லாம் துப்புரவு பணியில் ஈடுபடுறதை பார்க்கக்குள்ள எங்களுக்கு பெரிதும் சந்தோஷமா இருக்கு. அங்க வடக்கில் இருந்த மக்கள் கிழக்குக்கும், கிழக்கில் இருந்த மக்கள் மேற்குக்கும், மேற்கில் இருக்க மக்கள் மலையகத்துக்கும், மலையகத்தில் இருக்க மக்கள் மாறி மாறி பரஸ்பரமாக ஒத்துழைத்து அவங்களோட கண்ணீரை துடைச்சு கொண்டிருக்கிற விஷயம் அது அங்கே இலங்கையர் தினம் இன்று, நாளை, நாளை மறுதினம், அதை 3 நாளும் கொண்டாடப்படவிருந்த அந்த கொண்டாட்டங்களை விட இது ஒரு படி மேலாக இருக்கு. இதைத்தான் இந்த இலங்கை மாதாவும் எதிர்பார்த்து அது இப்ப நடக்குது. இதே போல தொடர்ந்து இந்த சகல சமூகங்களும் இன சௌஜன்யத்தோட சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று எங்களினுடைய இந்த அரசு விரும்புவதால இதை இப்ப நாங்க காணக்கூடிய மாதிரி.